அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காணொளியில் வந்துட்டு முக்கியமாக நான் பணிபுரியக்கூடிய வெலிகம மாரை அஸ்ஸஃபா முஸ்லிம் மகா வித்யாலயத்திட பாடசாலையிட ஒரு உட்கட்டமைப்பு எப்படி இருக்க வேணும், ஒரு பாடசாலை ஒரு சூழல் வந்துட்டு எப்படியாக மாணவர்களோட கல்வி வளர்ச்சியில் பங்களிப்பு செலுத்துகின்றது என்பதனை ஒரு பாடசாலை சூழலை வச்சு மாணவர்களுக்கு நான் தெளிவுபடுத்துவதற்கு முக்கியமாக ஆயத்தமாக இருக்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, குறிப்பாக ஒரு பாடசாலை என்கின்ற பொழுது அந்த பாடசாலையோட சூழல் நன்றாக காணப்படும் இடத்தே தான் அங்கு கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சிறப்பானதொரு கல்வியை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும், இது தென் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகு வாய்ந்த ஒரு ரம்மியமான ஒரு பாடசாலை தான் வெலிகம மாரை அஸ்ஸஃபா முஸ்லிம் மகா வித்யாலயம். இந்த பாடசாலையோட முன்னேற்றத்தில் முன்னாள் அதிபர் ஜனாப் MSM ஹிஃப்லர் சேரை நாங்கள் இந்த நேரத்தில் குறிப்பாக நாங்கள் ஞாபகமூட்ட வேண்டும். அவருக்கு எப்பொழுதுமே பக்க துணையாக இருக்கக்கூடிய எமது பாடசாலையின் அபிவிருத்தி சங்க உறுப்பினர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகமூட்டுகின்றோம். அன்பார்ந்த மாணவர்களை, உங்களுக்கு பார்த்தால் விளங்கும், இது பாடசாலையோட முன்பக்க நுழைவாயில் எவ்வப்படி ஒரு அழகானதொரு ஒரு சிறப்பானதொரு சூழலை இங்கே நீங்கள் பார்த்திருப்பீங்க. நீங்கள் மேலே பார்த்தால் விளங்கும் அழகான மரங்கள், அதே போன்று இரு பக்கங்களையும் வந்து அழகான இந்த கற்கள் பதியப்பட்ட முறையில் அழகான மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்குது. இது இரவு நேரங்களில் வந்துட்டு ஒரு விசித்திரமான ஒரு அழகான ஒரு படைப்பாகவும் இது காணப்படுது. எனவேதான் ஒரு பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அங்கமே இந்த கல்விச்சூழல். எனவே இந்த கல்விச்சூழல் சிறப்பாக இருக்கும் இடத்துதான் ஒரு பாடசாலையை முன்னேற்றுவதில் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும், இடத்துல பெஞ்சுகள் எல்லாம் போட்டிக்குது. இன்டர்வல் நேரங்களில் அதே மாதிரி பாடங்களை படிப்பதற்கான ஒரு சிறந்த ஒரு வழிவகை ஒன்று இந்த பாடசாலை ஏற்படுத்திக்குது. அதை நீங்கள் பார்த்தா விளங்கும், இந்த முன்னுக்கே அழகிய முறையில் அஸ்ஸஃபா மகாவித்யாலயம் என்று போட்டு ஒரு அழகான முறையில் ஒரு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குதை நீங்கள் பார்க்கலும். அதே மாதிரி எங்களோட காரியாலயத்துக்கு முன்பாக வந்துட்டு ஒரு மகுட வாசகம், நோக்கம், விஷன் எல்லாம் போட்டு ஒரு நன்றான ஒரு அமைப்பில் இது இருக்குது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும், இதுதான் இந்த கார்டன் செக்ஷன். முக்கியமாக இந்த சிறுவர்களுக்கு வந்துட்டு கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு ஒரு சிறந்த ஒரு இடமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும், இந்த சைட்டை நீங்கள் பார்த்தா விளங்கும். பாடசாலை காலங்கள் இது ஒரு சின்ன ஒரு நீர்ச்சர் தடாகம், அந்த நீர்வீழ்ச்சி தடாகமாக இருக்குது.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தா விளங்கும், எங்களோட மாணவர்கள் வந்துட்டு பாடசாலை நேரங்களில் இந்த இடத்துல வந்துட்டு படிப்பாங்க. ஒரு நல்ல ஒரு சூழல். இந்த முன்பக்க நுழைவாயிலானது ஒரு ரம்மியமான ஒரு சூழல் இந்த பாடசாலை வடிவமைக்கப்பட்டிருக்குது. எனவே தான் நானும் உங்களுக்கு ஒரு அன்பான அழைப்பை விடுக்கிறேன். தென் மாகாணத்தில் இருக்கக்கூடிய அது முக்கியமான ஒரு ரம்மியமான ஒரு பாடசாலையாக வளம் பெற்று வரக்கூடிய மாரை அசஃபா முஸ்லிம் மகா வித்தியாலயத்துக்கு நீங்கள் வருகை தாருங்கோ. கட்டாயமாக இது மாதிரியான ஒரு சூழலும் உங்களோட பாடசாலைகளிலும் உருவாக்கப்படுமாக இருந்தால் ஒரு நல்லதொரு கற்றல் சூழலை இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக உருவாக்கலாம். எனவே எல்லா பாடசாலைகளையும் இது மாதிரியான ஒரு கற்றல் சூழல் இருந்தென்றால் நான் நினைக்கின்றேன் மாணவர்கள் தங்களுடைய கற்றல் செயற்பாடுகளை முன்னின்று செயற்படுத்துவதற்கு ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு கற்றல் சூழலாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே தான் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நிறைய வீடியோக்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஏனென்றால் கற்றலுக்கு மிகவுமே உகந்தது வந்துட்டு பாடசாலை சூழல் என்பதை மாணவர்களுக்கு அறிவுறுத்தணும் என்ற நோக்கத்தின் பேரில் இந்த பதிவை நான் இடுகிறேன்.